ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி. ஓம் அஷ்டமி நாயகியே போற்றி. ஓம் அபயம் தருபவளே போற்றி. ஓம் அசுரரை வென்றவளே போற்றி. ஓம் அன்பர்க்கு எளியவளே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற வாக்கினை நீ தவிர்க்காமல் கேட்க வேண்டும். ஏனென்றால் இது உனக்கான வாக்கு. உன்னை நல்வழிப்படுத்துவதற்காகவே உன் தாயானவள் தினம்தோறும் உனக்கு இந்த வாக்கினை உன் கண்ணில் படும்படி செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
கொண்டிருக்கின்றார். அந்த பொருள் அவர் எடுக்க நினைப்பது நல்ல காரியத்திற்காக அல்ல. அப்படியானால் இவர் மூலமாக உனக்கு ஒரு ஆபத்து நெருங்கி கொண்டிருக்கின்றது. அது உனக்கு முன்கூட்டியே சொல்வதற்காக இந்த அம்மா வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ நினைக்கலாம், அம்மா ஒரு பொருள்தானே, அதை அவர்கள் இங்கிருந்து தெரியாமல் எடுக்க வேண்டும் என்ற அவசியமே இல்லையே, என்னிடத்தில் கேட்டால் நானே கொடுத்து விடுவேனே என்று என் பிள்ளை நீ யோசிக்கலாம். என் தங்கமே, உன்னை பற்றி எனக்கு தெரியும் அல்லவா? உன்னுடைய பெருந்தன்மை என்னவென்று எனக்கு தெரியும் அல்லவா? பெருந்தன்மை கொண்ட மனதினால்தானே இப்பொழுது இத்தனை கஷ்டங்களை நீ அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து இந்த நிலைக்கு தள்ளிவிட்டவர்கள் எல்லோருமே அங்கு நீ செய்கின்ற ஒவ்வொரு செயல்களையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பது அவர்களுக்கு வேடிக்கையாக இருக்கின்றது. என்ன வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையில் நடக்கட்டும் என்று அவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நீயோ அவர்கள் கேட்டதை நானே கொடுப்பேன் என்று சொல்கின்றாய். முதலில் உனக்குள் இருக்கின்ற இந்த மனதை நீ கொஞ்சம் ஆரப்படுத்து. ஏனென்றால் யாருக்கு எந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயம் இருக்கின்றது அல்லவா? எல்லோருக்கும் எல்லா நேரத்திலும் எல்லா விஷயங்களையும் விட்டு கொடுத்து விடலாம். நாம் அவர்கள் கேட்டால் கொடுத்து விடலாம் என்று நீ சொல்வாயானால் உனக்கான வாழ்க்கை எங்கே இருக்கின்றது என்று நீ சற்று சிந்தித்து பார்த்தாயா? நீ எப்படி வாழப்போகின்றாய் என்று யோசித்து பார்த்தாயா? இந்த வாழ்க்கையில் நீ பட்ட ஒவ்வொரு அவமானத்திற்கும் நிச்சயமாக ஒரு நல்ல பதில் கிடைக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நீயோ அவர்களுக்கு விட்டு கொடுக்கின்றேன், எனக்கு வேண்டாம், நான் அவர்களுக்கே தந்து விடுகின்றேன் என்று சொல்லி தியாகியாக நின்று இந்த அம்மாவினுடைய முயற்சிகளை எல்லாம் வீணடித்து விடாதே.
தியாகம் செய்து அவர்களுக்கு விட்டு கொடுத்து விடலாம். ஆனால் அதனை யாருக்கு செய்கின்றோம், எதற்கு செய்கின்றோம் என்பதில் நிச்சயமாக ஒரு கவனம் தேவை அல்லவா? என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய மனநிலையும் நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற நிலையை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இதனையெல்லாம் நீ தெரிந்து கொண்டு வாழ வேண்டும். எதனால் உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை ஈடுபாடு காட்டுகின்றார்கள்? உன்னுடைய வாழ்க்கையில் சூழ்ச்சிகள் அதிகமாக இருக்கின்றதா? எந்த பிள்ளையினுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக நிற்கின்றதோ, எந்த பிள்ளை தன் வாழ்க்கையில் தன்னை சுற்றி இருப்பவர்களையெல்லாம் நல்லவர்கள் என்று கண்மூடித்தனமாக நம்பிக்கொண்டிருக்கின்றதோ, அந்த பிள்ளையின் வாழ்க்கையில் இந்த அம்மா நிச்சயமாக இருப்பேன். என் பிள்ளையே, அப்படித்தான் இன்று உன் வாழ்க்கையில் நான் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அம்மாவினுடைய அன்பினை உணர்ந்துவிட்ட உனக்கு நன்றாக தெரிந்து கொள். நல்ல நேரத்தில் இந்த அம்மாவை இன்று நீ சந்தித்திருக்கின்றாய். இந்த வாழ்க்கையை நான் உனதாக்க வந்திருக்கின்றேன். இந்த அம்மாவினை சந்திப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த அம்மா உன் வாழ்க்கையில் என்ன செய்து கொடுக்கப் போகின்றோன் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ளதான் போகின்றாய். இப்பேற்பட்ட நிலையில் உன்னை காக்க வந்திருக்கின்ற இந்த அம்மா உன் இல்லத்திற்கு வந்து அங்க ஒரு பொருளை உன்னை அழிப்பதற்காக எடுக்க முயற்சிகளை செய்கின்றார்கள் என்றால் அதை விட்டு விடுவேனா? விட்டுவிட முடியுமா? சர்வ சாதாரணமாக இதிலிருந்து கடந்து வர முடியுமா? உன்னால் முடியும். ஏனென்றால் உன்னை காக்க இந்த அம்மா இருக்கின்றாள் என்ற நம்பிக்கை அல்லவா? அதற்காக எல்லாவற்றையும் செய்துவிடலாம் என்று நீ நினைத்து தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள் என் பிள்ளை நீ சிக்கி தவிக்காதே. இப்பொழுது இந்த நொடி நான் உன் வாழ்க்கைக்கான நொடியாக மாற்றப் போகின்றேன். இந்த அம்மா சொல்கின்ற விஷயங்களை கவனமாக கேட்டு இனியாவது இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, என்றும் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். என்றும் நான் உன்னோடு தான் பயணிக்கின்றேன். எப்பொழுதும் இந்த தாயானவள் உனக்கான நல்ல விஷயங்களையும் உன்னை பாதுகாத்து கொண்டே நிற்கின்றாள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சந்தர்ப்பம் இன்று இந்த அம்மா கைவசம் உன் வாழ்க்கையை மாற்றுவதற்காக கிடைத்திருக்கின்றது. உனக்கு கெடுதலை செய்ய நினைக்கின்றவர்கள் உன் இல்லத்திற்குள் வந்து எடுக்க நினைக்கின்ற பொருள் என்ன தெரியுமா?
உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒற்றுமை, அதாவது ஏற்கனவே அங்கே சண்டையும் சச்சரவுகளுமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் ஒரு பிரச்சனை என்ற ஒன்று அவர்களுக்கு வரும் பொழுது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காமல் மற்றவர்கள் முன்னிலையில் நல்லபடியாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த விஷயம்தான் இன்று இவர்கள் கண்களுக்கு உறுத்துகின்றது. இப்படி ஒரு விஷயம் நடக்கக்கூடாதே, நாம் இருக்கும் பொழுது எப்படி இவர்கள் வாழ்க்கையில் இத்தனை நல்லது நடக்கலாம், இவர்கள் ஒற்றுமையாக இருக்கக்கூடாதே என்று சொல்லி இந்த வாழ்க்கையில் கெடுதலை ஏற்படுத்த இவர்கள் துணிந்து விட்டார்கள். உன் வாழ்க்கையில் கெடுதலை செய்து உனக்கு கஷ்டங்களை கொடுத்து மேலும் மேலும் உன்னை சோதனைக்கு ஆளாக்க அவர்கள் நினைத்து விட்டார்கள். எப்படியாவது உன் குடும்பத்தில் இருக்கின்ற யாரேனும் ஒருவர் அவர் வசமாக மாறிவிட்டால், அவர்கள் சொல்கின்ற விஷயங்களையெல்லாம் கேட்கும்படி செய்துவிட்டால், அதன் பிறகு உன் குடும்பத்தில் எந்த காலத்திலும் ஒற்றுமை இருக்காது. இங்கே சண்டைகளும் சச்சரவுகளுமாகத்தான் இருக்கும். அதை நம்பி நேர்த்தி செய்து கொடுத்து விட்டு சென்றுவிட வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள். அவர்களின் எண்ணங்கள் இந்த வாழ்க்கையில் உன் மனதில் புகுத்த முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த முயற்சி அவர்களுக்கு வெற்றியை கொடுக்கவில்லை. ஏனென்றால் இந்த அம்மா அதனை தடுத்து நிறுத்தி இருக்கின்றேன். இப்பொழுது மீண்டும் அதனை செயல்படுத்த ஒரு திட்டத்தை தீட்டியிருக்கின்றார்கள். அடிக்கடி உன் இல்லம் நோக்கி வந்து கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கென்று அவர்களை நல்லபடியாக ஊக்குவிக்கின்ற யாரேனும் பேச கிடைத்துவிட்டால் உன்னை விட்டு அவர்களிடத்தில் சென்று விடுகின்றார்கள். இப்படித்தான் மாறி மாறி பச்சோந்தி போல நடந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் உன் இல்லத்திற்கு வரவில்லையே என்று நினைப்பதை முதலில் நிறுத்து. இவர்கள் வரவில்லை என்று வருந்துவதை முதலில் நிறுத்து. இதையெல்லாம் விடுத்து இவர்கள் வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷம் கிடைத்திருக்கின்றது என்று நினைத்து நீ மனமகிழ்ச்சியோடு இரு. உனக்கான அத்தனை விஷயங்களும் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்றது என்று எண்ணி நீ சந்தோஷப்பட வேண்டும். இப்படி கஷ்டத்தை விட்டுவிட்டு உன் வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக இருக்க இந்த அம்மாவினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.